ஆரல்வாய்மொழி அருகே கால்வாய்க்குள் மோட்டார் சைக்கிள் பாய்ந்து வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள மாதவலாயம் பகுதியைச் சேர்ந்தவர் முகம்மது ரிஸ்வான், வயது 32. இவர் சமையல் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். நேற்று மதியம் முகம்மது ரிஸ்வான் செண்பகராமன்புதூர் அருகேயுள்ள கண்ணன்புதூர் சாலையில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென நிலை தடுமாறிய மோட்டார் சைக்கிள் எதிர்பாராத விதமாக சாலையோரம் உள்ள கால்வாயில் பாய்ந்தது. இதில் மோட்டார் சைக்கிளுடன் தண்ணீரில் மூழ்கி முகமது ரிஸ்வான் பரிதாபமாக உயிரிழந்தார். இதை அந்த வழியாக சென்றவர்கள் பார்த்து ஆரல்வாய்மொழி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் பொதுமக்கள் உதவியுடன் ரிஸ்வானின் உடலை மீட்டனர். பின்னர் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.